வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். PatraPindaSwedanam இது ஒரு ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட். ஒருத்தரோட உடலமைப்பு அண்ட் நோயோட தன்மைக்கு ஏற்ப மூலிகைகள் அண்ட் எண்ணெயை தேர்ந்தெடுத்து இவங்களை பக்குவப்படுத்திய பின் பொட்டலம் கட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். மூலிகை பொட்டலங்களை பயன்படுத்தி உடல்ல வியர்வையை உண்டாக்கி நோய்களை குணப்படுத்துகிற ட்ரீட்மெண்ட் இது. Osteoarthritis, rheumatoid arthritis, sciatica, low back pain, cervical spondylosis, frozen shoulder போன்ற நோய்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் செய்வாங்க. இது உடலை வலுப்படுத்தி புத்துணர்ச்சி கொடுக்கும். ஆனால் சில நோய்களில் ஏற்படுற வலி அண்ட் வீக்கத்துக்கு இந்த ட்ரீட்மெண்ட் செய்யும் போது உங்கள் பிரச்சனை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்போவுமே ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுக்க யோசிச்சா கண்டிப்பாக ஆயுர்வேதா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு ஆயுர்வேதா கிளினிக் ஆர் ஹாஸ்பிட்டலில் எடுங்க. ஆயுர்வேதா டாக்டர் உங்கள் தோஷங்கள், உடலமைப்பு அண்ட் நோயோட தன்மைக்கு ஏற்ப ட்ரீட்மெண்ட் பரிந்துரைப்பாங்க. பல ஸ்பா அண்ட் பியூட்டி பார்லரில் இப்போ ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அவங்க ஆலோசனையின் கீழ் எடுக்காதீங்க. அவங்களுக்கு உங்கள் பிரச்சனைகளை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ உங்கள் பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இது போல் மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல consultation, Ayurveda medicine, Kerala Panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.